திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தும்பரிவேல் பாடும் பணியே
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும்
அருணகிரிநாதர் அருளிச் செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் திருச்சிராப்பள்ளி தலத்தில் அந்தோ மனமே அப்படின்னு பாடியிருக்காரு. இதுக்கான சந்தம் தந்தாதன தானன தாத்தன தந்தாதன தானன தாத்தன தந்தாதன தானன தாத்தன தனதானா அப்படின்ட்டு பாடல்லாம் ரொம்ப கஷ்டமான பாடல் தான், பெரிய பாடல்கள் தான். இருந்தாலும் நாம் திருப்புகழை இனிதே தெரிஞ்சுக்கணும், பாடணும். பாடி இதில் அவ்வளோ கரும்பு மெல்றதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதனுடைய சுவை அருமையாக இருக்கும் இல்லையா? இனிப்பு அப்படி இருக்கும் இல்லையா? கரும்பில் நம்மளுக்கு பல்லு மெல்ல முள்ளன்னு அவஸ்தைப்படுவோம். ஆனால் அதில் இருக்கிற இனிப்பை அனுபவிக்கணும்னா அந்த கரும்பை மெல்லணும். அப்படி நம்மளுக்கு முருகப்பெருமான் திருப்புகழை கொடுத்துருக்காரு. இந்த திருப்புகழை நம்ம பாடி பணியணும். முருகப்பெருமானுடைய மனம் மகிழும், நம்மளுடைய வாழ்வும் மணக்கும். திருப்பங்களை விளைவிக்கக்கூடியது திருப்புகழ். அருமையான திருப்புகழை படிக்க படிக்க நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல திருப்பங்கள் விளையும். இப்போ வாங்க நம்ம இந்த திருப்புகழை பாடி அதுக்கான சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
இப்போ நம்ம பாடலை படிப்போம், அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தையும் படிப்போம். அந்தோ மனமே நமதாக்கையை நம்பாதே இதகித சூத்திரம் அம்போருகன் ஆடிய பூட்டிது இனிமேல் நாம் அஞ்சாதமையாகிரியாக்கையை பஞ்சாடிய வேலவனார்க்கு இயல் அங்காகுவம் வாயினீது ஆக்கையை ஒழியாமல் வந்தோம் இதுவே கதி ஆட்சியும் இந்தாமயில் வாகனர் சீட்டிது வந்தாலுவம் நாமென வீக்கிய சிவநீரும் வந்தே வெகு வானமையாட்கொள் உவந்தா மதமேது இனி மேற்கொள மைந்தா குமராவெனும் ஆர்ப்புய மறவாதே. திந்தோதிமி தீத தீதத மாத்துடி தந்தாதன நாதன தாத்தன செம்பூரிகை பேரிகை ஆர்த்தழ மறையோத செங்காடன வேவரு மூர்க்கரை சங்கார சிகாமணி வேர்கொடு செண்டாடி மகாமயில் மேற்கொழு முருகோனே. இந்தோடிதழ் நாக மகாக்கடல் கங்காளமினார்ச்சடை சூட்டிய என் தாதை சதாசிவ கோத்திரன் அருள்பாலா. என் கூடருளால் நவ்வி நோக்கியை நண்பூமனமேவிய சிராப்பள்ளி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே. மனமேதினி நோக்கிய பெருமாளே. அந்தோ மன நமதாக்கையை நம்பாதே இதகித சூத்திரம் அம்போருகன் ஆடிய பூட்டிது இனிமேல் நாம் அஞ்சாதமயாகிரியாக்கையை பஞ்சாடிய வேலவனார்க்கியல் அங்காகுவம் வாயினிதாக்கையை ஒழியாமல் வந்தோம் இது வேகதி ஆட்சியும் இந்தாமயில் வாகனர் சீட்டிது வந்தாலுவம் நாமென வீக்கிய சிவநீரும்.
இனிமேல் ஒளியாமல் சிவனேரு
வந்தே வெகு வானமையாட்கொள் உவந்தார் மதமேதினி மேற்கொள மைந்தா குமராவெனும் ஆர்ப்புய மறவாதே. திந்தோதிமி தீதித மாத்துடி தந்தாதன நாதன தாத்தன செம்பூரிகை பேரிகை ஆர்த்தழ மறையோத செங்காடன வேவரு மூர்கரை சிங்கார சிகாமணி வேர்கொடு செண்டாடிய மகாமயில் மேற்கொழு முருகோனே. இந்தோடிதழ் நாக மகாக்கடல் கங்காளமினார் சடை சூட்டிய என் தாதை சதாசிவ கோத்திரன் அருள்பாலா. என் கூடருளால் நவி நோக்கியை நண்பூ மனமேவி சிறார்பலி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே. நண்பூ மனமேவி சிறார்பலி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
சொல்விளக்கம் திருச்சிற்றம்பலம்.
இப்போ இந்த பாடலுக்கான சொல்விளக்கம் பார்ப்போம். அனைவரும் அழகான அம்மா நீங்கள் பாடுறது பிடிச்சிருக்குதுன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சம் சந்தோஷமாக இருக்குது. எல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லியிருக்கீங்க. ஒருத்தங்க என்கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாம் பேசணுன்றதுக்கு ஒரு காலம் வரும். இப்போ நான் வந்து பர்சனல் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்க முடியாது. ஆகையினால மன்னிச்சுக்குங்க. நம்ம எது பேசுறதுனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு எல்லாமே இந்த திருப்புகழ் சொல்லும்போது அதெல்லாம் நான் உங்களுக்கு பதிவெல்லாம் சொல்கிறேன். இன்னொருத்தவங்க பாடுறது ரொம்ப பிடிச்சிருக்குதுன்னு நான் பாடல, முருகப்பெருமான் என்னை பாட வைக்கிறார். எனக்கு எதுவும் தெரியாது, நான் உண்மையை தான் சொல்கிறேன், எனக்கு தெரியாது. இதை உக்காந்து இன்னைக்கு பாடல் அவர் என்ன கொடுக்குறாரோ, நான் ஏற்கனவே பாடி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிருந்தேன்னா என்னை பாட விட மாட்டார். என்ன அப்படி தான் டெஸ்ட் பண்ணுறாரு. இதை சொன்னதுக்கு ஒருத்தவங்க கமெண்டில் கூட சொன்னாங்க, பெரிய இது மாதிரி சொல்கிறீங்கன்னு. உண்மை இதுதான். நான் பாடி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருந்தா கூட அன்னைக்கு அதை பாட விட மாட்டார். ஆகையினால அன்னைக்கு அன்னாட நம்மளுக்கு முருகப்பெருமான் என்ன எடுத்து கொடுக்குறாரோ அதை தான் உங்களுக்கு அருள் பாலிக்கிறேன். திடீர்னு நான் வரிசையாக போடலான்னு போட்டுனே வந்தால் கூட திடீர்னு அதை போட விடாமல் வேற ஒன்று எடுத்து கொடுப்பார். ஆகையினால இது இதுவும் அவருடைய திருவருள் தான். வரிசை பிரகாரம் பாடிக்கிட்டு வரேன். எப்போ என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது. எல்லாம் அவருடைய திருவருள் தான். பாடி பாடி நான் பார்த்தா கூடமா கிடையாது. இன்னைக்கு நீ இதை போடு, இதை நான் முன்னாடியே எடுத்தும் நான் பாடுவேன். அதான் சொல்லிட்டேன், முன்னாடி நான் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணேன்னா அதை அன்றைக்கி போட விட மாட்டார். ஆகையினால என்ன பெருமைப்படுத்துகிறாரா இல்லை இந்த பாட தெரியாத பொண்ணையும் இந்த மாதிரி அந்த நேரத்துக்கு நான் பாட வைக்கிறேன் பாருன்னு உங்களுக்கு சொல்கிறாரான்னு எனக்கு தெரியாது. அதுதான் உண்மை. உங்களுக்கு சொல்கிறார், ஒன்றையும் பாட தெரியாத இந்த முண்டத்தை நான் பாட வைக்கிறேன் பாருங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை இதில் கேளுங்க அப்படின்றார். அதுதான் இந்த திருப்புகழனுடைய பெருமை, முருகப்பெருமானுடைய பெருமை.
இப்போ நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். கமெண்ட்ஸ் பண்ண உங்களுடைய நல்ல உள்ளங்களுக்கும் முருகப்பெருமானுடைய திருவருள் அனைவருக்கும் போய் சேரணும். அனைவருக்கும் நீங்கள் நினச்சதெல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு முருகப்பெருமானை மனமாற வேண்டிக்கிங்க. உங்களுக்கு எல்லாமே நன்மை தரக்கூடியவன், கண் கண்ட தெய்வம், கலியுக தெய்வம், ஓடி வந்து அருள்பாலிக்கக்கூடியவன். எல்லா காலகட்டத்திலையும் முருகப்பெருமான் இருக்கார். ஆகையினால முருகப்பெருமான் இல்லாத இடமே கிடையாது. எல்லா காலங்கள்லையும் இருந்திருக்காரு. நக்கீரர் காலத்திலேயே இருந்திருக்காருன்னா பாருங்க, நக்கீரர் எப்போ வந்தார்? அப்பயே நக்கீரர் திருப்புகழ் பாடலை அப்படின்றதுனால அவர் தூக்கின்னு போய் ஒரு பூதம் சிறையில் அடைச்சி வச்சுது. திருமுருகாற்று படை பாடின பிறகுதான் விட்டுது. அப்போ நக்கீரர் காலத்தில் இருந்தார் இல்லையா? பாருங்க. திருச்சிற்றம்பலம். இந்த பாடலுக்கான சொல் விளக்கம். ஐயோ மனமே, நிலையா நம் உடலை நிலைத்திருக்கும் என நம்பி மோசம் போகாதே. அந்தோ மனமே நமது ஆக்கையை, நமது ஆக்கைன்னும் போது இது உடலை சொல்கிறார். ஐயோ மனமே, நிலையா நம் உடல் நிலைச்சிருக்கும்னு நம்பி மோசம் போகாதே. இது நம்ம கூட வராது. இந்த ஆன்மா இந்த உடல் என்ற சட்டையை கழட்டி போட்டு போய் இணைந்துரும். அதை அருமையாக சொல்கிறார். இன்பமும் இத துன்பமும் அகித. இதன்றது இன்பம், அகிதன்றது துன்பம். நிறைந்த இயந்திரம் இந்த உடம்பு. இந்த இன்ப துன்பமெல்லாம் இந்த உடம்புக்கு தான். அடித்தா வலிக்கும், ஏதாவது பார்த்துட்டோம்னா சந்தோஷப்படுவோம். அதெல்லாம் வந்து இந்த உடம்பு தான் அனுபவிக்கும், ஆன்மாவுக்கு எதுவும் தெரியாது. ஆகையினால இது தாமரை மலரில் உள்ள பிரமனால் அமைக்கப்பட்ட பூட்டு. சென்றது போக இனிமேல் நாம் இந்த உடல் விரைவில் அழிந்து விடுமே என்று பயப்படாமல் இருக்க முடியாது. கிரௌஞ்ச மலையின் உடலை பஞ்சு போல் தூளாக்கிய வேலாயுத கடவுளுக்கு நீங்காத அன்புடையவராக ஆகுவோம், நீ அங்கு வா. நம்மளை கூப்பிட்றாரு. நம்ம முருகப்பெருமானுக்கு நம்ம அன்புடையவராக ஆயிடலாம் வாங்க அப்படின்னுட்டு நம்மளை கூப்பிட்றாரு. ஏன்னா அந்த கிரௌஞ்ச மலையை பஞ்சு மாதிரி தொலைப்பட்டவர் இல்லையா, வாங்க அப்படின்றார். இதுதான் இன்ப நெறியாகும். இந்த உடம்பை வீணாக ஒழித்து விடாமல் அவனிடம் யாம் வந்தோம். இந்த மெய்நெறிதான் மோட்சம். தெரிஞ்சுக்குங்க, நாம் முருகப்பெருமானண்ட வந்துட்டோம். இந்த மெய்நெறி தான் நம்மளுக்கு மோட்சத்தை தரக்கூடியது. முருகப்பெருமானை நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கிட்டோம்னா நம்மளுக்கு எந்த காலனுடைய பயமும் நம்மளுக்கு கிடையாது. ஆன்றோர்களின் மேலான வாக்கும் இதுதான். ஆகவே இதனை பெற்றுக்கொள்.
இதனை பெற்றுக்கொள்.
இது மயில் வாகனர் நமக்கு அளித்த அனுமதி சீட்டு.
நமக்கு அளித்த அனுமதி சீட்டு.
இது நம்மளுக்கு வந்து அனுமதி சீட்டுன்னு சொல்லிட்டார். மயில் வாகனார் நம்மளுக்கு அளித்த அனுமதி சீட்டுன்னு சொல்கிறார்.
அடிய
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையா?
மயில்வாகனரா சீட்டிது.
நாம் வந்து உன்னை விரைவில் ஆட்கொள்வோம் என்று முருகன் நமக்கு அனுப்பிய மங்களம் தரும் திருநீற்றையும் பெற்றுக்கொள்.
வந்து உன்னை விரைவில் ஆட்கொள்வோம் என்று முருகன் நமக்கு அனுப்பிய மங்களம் தரும் திருநீற்றை பெற்றுக்கொள்.
முருகப்பிரான் தாமாக வந்தே நம்மை ஆட்கொள்ள மகிழ்ந்திருக்கிறார். இதை தவிர வேறு எந்த மதம் உள்ளது நாம் மேற்கொள்ள? சிவமைந்தனே குமரக் கடவுளே, சிவமைந்தனே குமரக் கடவுளே என்று பேரொளியோடு நீ உய்வதற்கு துதிப்பதை மறவாதே.
என்று பேரொளி என்று
திந்தோதிமி தீதித என்று பெரிய உடுக்கையும் தந்தாதன நாதன தாத்தன என்ற தாளத்துடனும் செம்மை பொருந்திய பூரிகை என்ற வாத்தியமும்
பூரிகை பேரிகையும்
பேரிகையும் ஆராவரித்து ஒலி எழுப்பவும் வேதங்கள் கோஷமிடவும் எதிர்த்து வந்த அசுரர்களை இரத்த களரியில் சிவந்த காட்டை போல கொன்று தள்ளி சம்காரம் செய்வதில் முதன்மை பெற்றதான வேலாயுதத்தை கொண்டு அவர்களது தலைகளை செண்டு போல் விழச் செய்து பெரிய மயில் வாகனத்தில் அமரும் முருகனே, சந்திரனையும் ஆமை ஓட்டினையும் கொன்றை இதழையும் பாம்பையும் பெருங்கடல் போன்ற கங்கையும் நதியையும் எலும்பு கூடுகளையும் ஒளி நிறைந்த சடை மீது அணிந்துள்ள என் தந்தையும் சதாசிவ கோத்திரத்துக்கு தலைவருமாகிய சிவபெருமான் பெற்றருளிய புதல்வனே,
தலைகளை ஒளி நிறைந்த சடை சிவபெருமான் பெற்றருளிய புதல்வனே.
அளவிடற்கரிய திருவருளால் மான் போன்ற நோக்குடைய வள்ளியை நலம் பொருந்திய அழகுடன் திருமணம் செய்து கொண்டு திருச்சிராப்பள்ளி என்ற திருத்தலத்தின் பெயரை மாத்திரம் கூறும் பேறு பெற்றவர்களின் மனம் என்ற பூமியில் எழுந்தருளியுள்ள பெருமாளே.
மான் போன்ற திருமணம்
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? நம்மளை பயப்படாதீங்க, வாங்க நம்ம முருகப்பெருமானுடைய திருவடியை போவோம். நம்மளுக்கு அனுமதி சீட்டு தரக்கூடியவன் அவன் தான். நம்மளுக்கு அனுமதி சீட்டு தந்துட்டான். நம்மெல்லாம் ஃப்ரீ பாஸ் வாங்கிக்கின்னு போக போகிறோம். நம்மளாம் டிக்கெட்டு கொடுத்துட்டாரு. ஏன்னா இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கு போனால் கூடமா ஒரு தெரிஞ்சவங்களோட இது போனால் அது ஒரு தனி மரியாதையாக இருக்கும். இல்லைன்னா பத்தில் ஒருத்தராக போயிட்டு வருவோம். அந்த மாதிரியெல்லாம் அருமையாக சொல்கிறாரு. இந்த கடவுள்லாம் ஏன் ஆயுதம் வச்சுக்கிட்டு இருக்காங்கன்றாரு. இப்போ நெல்லே பயிரிடுறோம். அந்த நெல்லோட கூட சேர்ந்து என்ன விளையுது? வீணான புல்லும் விளையுது.
புல்லு புல் கொண்டு
அந்த புல்லை என்ன பண்ணுறோம்? அகற்றிட்டு நல்ல நெல் எடுக்கிறோம். அந்த புல்லை எடுக்கிறதுக்கு நாமளே ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி தான் எடுக்கிறோம். அந்த மாதிரி இந்த பூமியில் எல்லாத்தையும் படைச்சாரு. நல்லதுன்னு படைக்கிற எல்லாமே ஒருத்தனுக்கு பொல்லாதாயிடுது. அந்த பொல்லாதவன் அந்த நல்லவனை அந்த நல்லவன் கத்தும்போது இந்த இறைவன் போய் அவனை காத்து ரட்சிக்கணும்னா அவர் கையில் அந்த ஒரு ஆயுதத்தை எடுத்து பயன்படுத்துகிறார். ஆகையினால தான் எல்லாரும் ஆயுதம் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தெய்வம் என்ன பொல்லாததா? தெய்வம் எங்கேயா பொல்லாததா இருக்குமா? அந்த படைச்ச அந்த கெட்டதுக்கும் அவர் தான், நல்லவங்களுக்கும் அவர் தான். ஆகையினால எல்லாமே அவருடைய குழந்தைகள் தான். இருந்தாலும் திட்டம் பண்ணி வாழ வைக்க வேண்டியது அவருடைய பொறுப்பு. கெட்டதுன்றதுக்காக நம்மளை அவங்க கையில் மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்க மாட்டார். ஆகையினால தான் முப்புறத்தையும் எரித்தவர் அவர். எதை அழிக்கணும், எதை ஆக்கணும், எதை அருளணும்னு எல்லாம் தெரிஞ்சவர். இப்போ நாம் இந்த ஜென்மத்தில் பிறந்திருக்கிறோம். போன ஜென்மத்தை நினைவோடு இருந்தால் வாழ முடியுமா? எந்த புருஷன் நம்மளுக்கு, எந்த அம்மா நம்மளுக்கு, எந்த அப்பா நம்மளுக்குன்னு இந்த ஜென்மத்தில் ஞாபகம் வரும். அப்புறம் இந்த ஜென்மத்தில் எப்படி நம்ம வாழ்வோம்? அதையெல்லாம் மறைத்து அருளக்கூடியவன் அதையெல்லாம் மறைச்சிட்டாரு.
கூடியவர்
நம்மளுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன அருளணும்னு அருள் அருளி இருக்காரு. போன ஜென்மத்தில் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கிறோன்னு டெபாசிட்டில் வச்சுருக்காரு. அதுக்கு தக்கனபடி உனக்கு அருளுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் மனசில் கொண்டு நாம் வாழணும். சும்மா ஏதோ படிச்சுட்டு எதையோ கேள்வி கேட்கணும்னு ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்தையும் உள்ளூர உணரணும். எல்லாம் இருந்தால் எப்படி நம்மளால் இருக்க முடியும்? அதுதானே சொல்கிறாங்க. பஞ்சபூத சக்தியையும் படைச்சு அதில் அதில் சொல்லக்கூடியது என்ன? காத்து, அழித்து, அருளி,
மறைத்தல்
மறைத்து, படைத்து எல்லாம் செய்கிறாரு.
பாட்டு பாடைத்து
இப்படி ஐந்து தொழிலையும் பண்ணுற அவர் ஒன்றும் தெரியாமையா வச்சார். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த தெய்வங்களை நாம் வழிபாடு பண்ணும்போது நம்பிக்கையோடு பண்ணணும். அதுதான் அருணகிரிநாதர் அருமையாக சொல்கிறார்.
அது விருப்பம் சொல்றார்.
இந்த பொய்யான உடம்பு நமக்கு நிலன்னு நம்பாதீங்க, முருகப்பெருமானை நம்புங்க. அவரை நம்பினா நம்மளுக்கு நம்மளுக்கு பாதுகாப்பு தரக்கூடியவன். இப்போ வாங்க நம்ம பாடலை மறுபடியும் பாடுவோம். திருச்சிற்றம்பலம். இந்த திருப்புகழுக்குள்ள இவ்வளோ அர்த்தங்கள் இருக்குதுன்னு நம்மளுக்கு தெரியுமா?
திருச்சிற்றம்பலம்.
இதை படித்த பிறகு தானே ஆஹா என்ன மாதிரி ஒரு பொருள் பொதிந்த பாடல், பாடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது, இவ்வளோ அர்த்தம் இதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்குது. மறுபடியும் சந்தம் பாடுவோம். தந்தாதன தானன தாத்தன தந்தாதன தானன தாத்தன தந்தாதன தானன தாத்தன தனதானா.
அந்தோ மனமே நமதாக்கையை நம்பாதே இதாகித சூத்திர மம்போருகனாடிய பூட்டிது இனிமேல் நாம் அஞ்சாதமையாகிரியாக்கையை பஞ்சாடிய வேலவனார்க்கிய லங்காகுவம் வாகினி தாக்கையை ஒழியாமல் வந்தோமிது வேகதியாட்சியு மிந்தாமயில் வாகனர் சீட்டிது வந்தாலுவம் நாமென வீக்கிய சிவநீரும் வந்தே வெகுவானமையாட்கொழு வந்தார் மதமேதினி மேற்கொள மைந்தா குமராவெனுமார்புய மறவாதே. திந்தோதிமி தீதித மாத்துடி தந்தாதன நாதன தாத்தன செம்பூரிகை பேரிகையாத்தழ மறையோத செங்காடன வேவரு மூர்கரை சங்காரிசமாகனி வேர்கொடு செண்டாடி மகாமயில் மேற்கொழு முருகோனே. இந்தோடிதழ் நாகமாகக் கடல் கங்காலிமினார் சடை சூட்டிய என் தாதை சதாசிவ கோத்திர நருள் பாலா என் கூடருளால் நவி நோக்கியை நண்பூ மனமேவி சிராப்பலி என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே என்பார் மனமேதினி நோக்கிய பெருமாளே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பாட்டு. இதை நம்ம பாடுறதுக்குள்ள நம்மளுக்கு தனித்தனியாகிடுச்சு. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைவரும் இந்த திருப்புகழை பாடி முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. நாமும் திருப்புகழ் பாடணும், படிக்கணும். தெரியாமல் போன காலம் போயிடுச்சு. தெரிஞ்ச பிறகு விடாது படிங்க. நம்மளுடைய வினையெல்லாம் மாலும் மாயும் தீரக்கூடியது. ஏன்னா ஞான சம்பந்தர் தான் முருகர்னும் முருகர் தான் ஞான சம்பந்தர்னும் அருணகிரிநாதர் சொல்கிறாரு. ஆகையினால அவர் வினை மாயும் ஓயும் தீரும்னுவார் ஞானசம்பந்தர். அந்த மாதிரி அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. நம்மளுடைய இந்த நம்பாத உடம்பு, இந்த உடம்பு வேஸ்ட்டு, நம்பி இதை கெடாதீங்க. இருந்தாலும் இந்த உடம்பை வச்சுக்கிட்டே முருகப்பெருமானை தேடுங்க, முருகப்பெருமானுடைய திருவடியை பிடிங்க. நாம் அனுமதி சீட்டு பெற்று இறைவன் திருவடியை சேரலாம். ஏன்னா காலன் வந்து நம்மளை அழைச்சின்னு போகணும். முருகப்பெருமானே நேராக வருவார். முருகருடைய அடிமைகளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு முருகப்பெருமானே வருவார்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
மறுவாய் மலராய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறை பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.